கடாரத்தின் கதிரவன், அத்தியாயம் 28. பிடிபட்ட ஒற்றன்.
அரண்மனையின் அந்த நீண்ட இடைவெளியில் இரண்டு பெரும் ஆற்றல்கள் மோதிக்கொண்டன. ஒன்று தன் தேசத்தை காக்க வந்த ஆதவனின் கடமை, மற்றொன்று தன் செருக்கால் தன் தேசத்திற்கே துரோகம் இழைத்த வீரசேகரனின் வஞ்சகம். அவர்களின் வாள்கள் வெறும் உலோகத்தால் ஆனவை அல்ல, அவை அவர்களின் உணர்ச்சிகளாலும் நோக்கங்களாலும் கூர்த்தீட்டப்பட்டிருந்தன. வீரசேகரன் கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிறந்த பயிற்சிக் கூடத்தில் பயிற்சி பெற்றவன். அவன் வாழ்வீச்சு நுட்பமானதாகவும் ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருந்தது. ஆனால் ஆதவனின் வாழ்வீச்சு இயற்கையிடமிருந்து கற்றுக்கொண்டது. அது கடலின் அலைகளைப் போல கணிக்க முடியாததாகவும் புயலின் வேகத்துடனும் இருந்தது. அவர்களின் வாள்கள் காற்றில் உரசி நெருப்பைக் கக்கின. ஒவ்வொரு வெட்டும் ஒவ்வொரு தடுத்தலும் அவர்களின் வருடக்கணக்கு பகையின் வெளிப்பாடாக இருந்தது. நீ ஒரு சாதாரண ஓடக்காரன், உனக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது என்று கர்ஜித்தான் வீரசேகரன் தன் வாளை சுழற்றியபடி. என் துணிச்சல் என் தேசத்தின் மீதான பற்றிலிருந்து வருகிறது வீரசேகரா, உன் துணிச்சலைப் போல செருக்கிலிருந்தும் பொறாமையிலிருந்தும் அல்ல என்று பதிலடி கொடுத்தான் ஆதவன். அவர்களின் சண்டைக்கு பின்னணியில் வீரமார்த்தாண்டரின் வீரர்களும் நாகசேனனின் வீரர்களும் மோதிக்கொண்டிருந்தனர். வீரமார்த்தாண்டரின் வருகை ஆட்டத்தின் போக்கையே மாற்றியிருந்தது. நாகசேனனின் வீரர்கள் இப்போது தற்காப்பு நிலையில் இருந்தனர். முல்லை காயம்பட்ட வீரர்களுக்கு முதலுதவி செய்து கொண்டிருந்தாள். அவள் கண்கள் ஆதவனின் மீதே இருந்தன. அவன் வாழ்வீசும் ஒவ்வொரு முறையும் அவள் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. ஆதவனும் வீரசேகரனும் சமபலத்துடன் மோதினர். அப்போது வீரசேகரன் ஒரு தந்திரத்தை கையாண்டான். அவன் ஆதவனுடன் சண்டையிட்டுக் கொண்டே முல்லையின் அருகே செல்வது போல பின்வாங்கினான். அவன் நோக்கம் முல்லையை பிடித்து